பெரும்பாலும் ஆண்களுக்கு, ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா இளம் வயதிலேயே இந்த பிரச்சனை இருக்குங்க. ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரக்கூடிய நிறைய கப்புள்ஸ்க்கு பார்த்தோம்னா ஸோ லேடிஸ்க்கு ஒரு மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் ஜென்ஸுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய எனக்கு எங்கெங்க பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா sperm count and motility morphology இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான்.
ப்ராப்ளம்
அப்போது ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும், நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் என்னங்க பண்ணலாம்? இதுலையுமே நிறைய ஆண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் எனக்கு இருக்குங்க. இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் எப்படிங்க சரி முக்கியமான ஒரு ஐந்து உணவுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
செய்யலாம்.
அதனோட நம்மளுடைய ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஸோ தாது விருத்தி கல்பம், இந்த மெடிசனை நம்ம எப்படிங்க ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது உட்காந்து மெனக்கட்டு நீங்கள் ரெடி பண்ணணும்னு கிடையாது.
தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ட்ராவலிங்கில் இருந்தாலும் ஆஃபீஸில் இருந்தாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பெரும்பாலும் ஆண்களுக்கு, ஸோ இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஆண்களுக்கு பார்த்தோம்னா இளம் வயதிலேயே இந்த பிரச்சனை இருக்குங்க. ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் வரக்கூடிய நிறைய கப்புள்ஸ்க்கு பார்த்தோம்னா ஸோ லேடிஸ்க்கு ஒரு மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் ஜென்ஸுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்ளம், ஸோ வெயிட் நார்மலாக இருக்குது, பிபி சுகர் நார்மலாக இருக்குது, இந்த மாதிரி இருந்தாலும் எனக்கு எந்த பேட் ஹேபிட்ஸும் இல்லை. அப்போது எனக்கு எங்கெங்க பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா sperm count and motility morphology இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். அப்போது ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும், நேச்சுரலாக இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நான் என்னங்க பண்ணலாம்? இதுலையுமே நிறைய ஆண்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா எரெக்ஷன் ப்ராப்ளம் எனக்கு இருக்குங்க. இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் எப்படிங்க சரி செய்யலாம்? ஸோ முக்கியமான ஒரு ஐந்து உணவுகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதனோட நம்மளுடைய ஸ்பெஷல் ப்ராடக்ட் ஸோ தாது விருத்தி கல்பம், இந்த மெடிசனை நம்ம எப்படிங்க ஃபாலோ பண்ணுறது அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முக்கியமாக உடல் உஷ்ணம் ஃபஸ்ட்டு ரீசனுங்க. ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருக்கும். அதே மாதிரி வாட்ரி செமன் அப்படின்னு சொல்கிற விஷயம், ஸோ விந்து கட்டிப்படுவதற்கான மருந்துகளும் சித்தால ஸ்பெஷலாக நிறையவே இருக்குங்க. ஸோ வாட்ரி செமன், அதாவது நீர்த்த விந்து கெட்டிப்பட அப்படின்னு சொன்னோம்னா நிறைய மூலிகைகள் அது காயக்கல்ப மருந்துகளாகவும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் மெடிசன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு இந்த ஸ்க்ரோட்டம்ல என்லார்ஜ்மெண்ட். ஸோ ஆண்கள் பெரும்பாலும் நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா ரைட் சைடோ லெஃப்ட் சைடோ ஸ்க்ரோட்டம் வந்து எனக்கு என்லார்ஜ்மெண்ட் இருக்குங்க, வெரிகோசில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
இந்த ப்ராப்ளமை நம்ம எப்படி ரொம்ப ஈஸியாக கிளியர் பண்ணலாம்? ஸோ அதுலேருந்து குணம் பெறுவதற்கு முக்கியமான ஒரு ஐந்து உணவுகள். எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவாக இருந்தாலும் சரி, குழந்தையின்மைக்கான நீங்கள் சிகிச்சைகள் எடுத்துட்டு இருந்தாலும் இந்த உணவு முறையை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்க, ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு பார்த்தோம்னா டெய்லி ரெகுலராக எடுத்துக்கோங்க. காலையிலோ இல்லை ஈவினிங்லோ இதை தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம். என்னன்னு பார்த்தோம்னா கச்சூர்காய். இந்த பேரிச்சம் பழம் இருக்கு இல்லைங்களா, அது உலர்ந்த காய் மாதிரி இருக்கும், அதுதான் கச்சூர்காயின்னு சொல்றோம். இதுல அதிகமான இரும்பு சத்து இருக்குங்க. அதாவது ஆண்களோட உயிரணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமானது. இந்த கச்சூர்காய் எப்படி பயன்படுத்தலாம்னா, ஒரு நாலு கச்சூர்காய் எடுத்துக்கோங்க. நைட்டு என்ன பண்றீங்கன்னா ஒரு ரெண்டு இல்லை மூணா அதை கட் பண்ணி தண்ணீர்ல ஊற வச்சிடணும். சரி, இதை என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். ஈஸியாக ஒரு டென் மினிட்ஸில் இதை ரெடி பண்ணி நீங்கள் குடிச்சிடலாம். ஸோ ஆஃபீஸ் போகிறீங்கனாலும் சரி, எனக்கு ட உடனே பசி எடுக்கிற மாதிரி இருக்குது, காலைல பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட டைம் இல்லைன்னா இதை குடிச்சிட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டயட் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு நாலு கச்சூர்காய் இருக்கு இல்லைங்களா, இதை என்ன பண்ணால் பாலோட கலந்து நல்லா மிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணணும். இதை பே பேஸ்ட் மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த நாலு கஜூர்காயை எடுத்து வச்சுக்கோங்க. பால் கொதிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதனோட இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கருப்பட்டியோ இல்லை நாட்டு சர்க்கரையோ கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து இதை குடிச்சிருங்க. ஸோ காலையில் இந்த ஹெல்த்தியான இந்த கச்சூர்காய் மிக்ஸை வந்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். பெண்களும் இதை தாராளமாக சாப்பிடலாங்க. பட் ஆண்கள் இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க கவனம் செலுத்தி இதை எடுத்துக்கலாம். அடுத்து நம்பர் டூ முக்கியமான ஒரு விஷயம், எங்கும் கிடைக்கக்கூடியது முருங்கைக்கீரை. ஸோ ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் உங்க எல்லாருக்குமே ஒரு சிறந்த கீரை அப்படின்னு பார்த்தோம்னா முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையை சூப் மாதிரி டெய்லி எடுத்துக்கோங்களேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ ஆண்களுக்கு இந்த எரெக்ஷன் ப்ராப்ளம் இருந்தாலும் ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, ஸோ ஒலிகோஸ்பெர்மியா இருக்கும், அதே மாதிரி ஹைட்ரோசில் ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது சரி செய்யறதுக்கு உங்களுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சோம்பு சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த முருங்கை கீரையை போடணும். அதுக்கப்புறம் இது தண்ணி விட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு ஒரு ஸ்பூன் நல்லா ஃபுல்லாக வேர்க்கடலை பொடி இதனோட சேர்த்து பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா பாயில் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை குடிச்சு பாருங்களேன். டெய்லி ஒரு பவுலில் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய விந்து அணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, ஒலிகோஸ்பெர்மியா இந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் அதை சரி செய்யறதுக்கு உங்களுக்கு இந்த முருங்கை கீரை சூப் பயன்படுங்க. சரி, அடுத்து மூணாவதாக நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம், இதுக்காக உட்காந்து மெனக்கட்டு நீங்கள் ரெடி பண்ணணும்னு கிடையாது. ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ட்ராவலிங்கில் இருந்தாலும் ஆஃபீஸில் இருந்தாலும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். கருப்பு எள்ளு. ஸோ மறக்காமல் கருப்பு எள்ளு. ஸோ பெண்களுக்கு எப்படி இது வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவலை மெயின்டைன் பண்ணுதோ ஆண்களுக்கும் அதே மாதிரி டெஸ்டோஸ்டரான் லெவல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு கருப்பு எள்ளுங்க. ஸோ இந்த கருப்பு எள்ளு நீங்கள் வந்து லட்டு மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். இதில் வந்து கருப்பட்டி, வெல்லம் பாகு சேர்த்து, நெய் சேர்த்து இந்த கருப்பு எள்ளை லட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா தினம்தோறுமோ இல்லை வாரத்திற்கு ஒரு மூன்று முறையாவது ரெண்டு அல்லது மூன்று கருப்பு எள்ளு உருண்டைகளை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. கட்டாயமாக இது உடலுக்கு கால்சியம் ரொம்ப அதிகம். ஸோ விந்தணுக்கள் உற்பத்திக்கு கால்சியம் ரொம்ப முக்கியம். அதே சமயம் ஜிங்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதுவும் வந்து இது நம்ம கருப்பு எள்ளுல இருக்கிறதுனால தாராளமாக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து நாலாவதான ஒரு சத்தான உணவுங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வெந்தயம். வெந்தயம் என்னன்னா ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் எடுத்து நைட்டே ஊற வச்சிருங்க. காலையில் இதை மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பால் ஒரு கிளாஸ் பாலில் இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து இதனோட ஒரு ஐந்து ஆறு பூண்டு பற்கள் சேர்க்கணும். ஸோ வெந்தயம் வந்து பாலில் சேர்த்துட்டீங்க, ஐந்தாறு பூண்டு பற்கள் சேர்க்குறீங்க, கொஞ்சம் கருப்பட்டி நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன், ஏலக்காய் ஒரு ஏலக்காய் பொடி கொஞ்சமாக சேர்த்துட்டு தேவைக்கேற்ப நீங்கள் சுக்கு பொடியும் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு இந்த ஏ இதனோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இதை குடிச்சிக்கிட்டே வாங்களேன். அதாவது வெந்தயம் பூண்டு. ஸோ வெந்தயம் நைட்டே நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி பாலோடு சேர்த்தணும். ஐந்து ஆறு பூண்டு பற்கள் இதனோட நம்ம சேர்த்தணும். ஸோ ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரும்போது இது வந்து வெந்தயம் பூண்டு பால் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ பெண்களுமே இதை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தாலும், பீரியட்ஸ் டைமில் ஏற்படக்கூடிய அதிகமான மசில் கிராம்ப்ஸ், ஸோ இதுக்குமே எடுத்துக்கலாம். ஸோ ஆண்கள் உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு இந்த வெந்தயம் பூண்டு பால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, அடுத்த அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு பூசணி விதைகள் பயன்படுது. இந்த பூசணி விதைகளை நம்ம எப்படிங்க பயன்படுத்துறது? இதில் தான் அதிகமான ஜிங்க் இருக்குங்க. ஸோ பூசணி விதைகள் நம்ம என்ன பண்ணலாம்னா இது மில்க் ஷேக் மாதிரி நீங்கள் தாராளமாக குடிச்சிக்கலாம். இதனோட சன்ஃப்ளவர் சீட்ஸோ இல்லை ஆல்மண்ட்ஸோ நீங்கள் சேர்த்து நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு மில்க் கொஞ்சம் பால் சேர்த்து நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. ஸோ இதுவுமே வாரம் ரெண்டு மூன்று நாள் நீங்கள் குடிக்கும்போது உயிரணுக்கள் எண்ணிக்கை உங்களுக்கு அதிகமாக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமான ஒரு மருந்து சொன்னோம் பார்த்தீங்களா, தாது விருத்தி கல்பம். ஸோ இந்த தாது விருத்தி கல்பம் அப்படின்னு சொல்றது முக்கியமாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு மூலிகைகள் சேர்த்து செய்யக்கூடியது தான். இந்த கல்பம் மருந்தை ரெகுலராக ஆண்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது ஸ்பெர்ம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் வந்து சொல்லி ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், நான் மாஸ்டர்பேட் அதிகமாக பண்ணிட்டேங்க, அதனால் இப்போது ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஸோ உங்களுடைய நரம்பு தளர்ச்சி, தசைகள் வலிமையாகிறதுக்கு இந்த தாது விருத்தி கல்பம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக இதை வந்து காலை இரவு ரெண்டு நேரமும் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஸோ ஆண்களுக்கான ஒரு ஸ்பெஷல் மெடிசன் தான் இது. ஸோ நிறைய பேருக்கு இது கொடுத்து ஆஃப்டர் ஒன் மந்த்துக்கு அப்புறம் செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது கவுண்ட் நல்லாவே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்கலாம். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நம்மளுடைய நரம்புகளும் தசைகளும் வலிமைப்படுத்துவதற்கான சிறந்த மூலிகைகள் தான். ஸோ இந்த மெடிசன் வேணுனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.